இந்திய பொருளாதார சீர்திருத்தங்களின் சிற்பி என போற்றப்பட்ட இரண்டு முறை பிரதமராக இருந்த மன்மோகன் சிங்கின் வரலாற்றை நினைவு கூறுகிறது இந்த தொகுப்பு.
மென்மையான புத்திசாலித்தனமான செயலால் இந்திய அரசியலில் தனக்கென தனியிடம் பிடித்தவர் மன்மோகன் சிங். ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தி இரண்டு செப்டம்பர் இருபத்தி ஆறில் பிரிட்டிஷ் இந்தியாவில் இப்போது பாகிஸ்தானின் பஞ்சாபின் கா எனும் கிராமத்தில் பிறந்தவர். இந்திய பிரிவினையின் போது பாகிஸ்தானிலிருந்து இடம்பெயர்ந்தது அவரது குடும்பம். மண்ணெண்ணெய் விளக்கில் மங்கலான வெளிச்சத்தில் படித்தவர் பின்னாளில் இந்திய பொருளாதாரம் பிரகாசிக்க தன்னையே தீக்குச்சியாக்கியவர். பொருளாதாரத்தில் அவரது அறிவு தேடல் எத்தனை வலிமையானது என்பதற்கு அவரது கல்வியே சான்று. அமிர்தசரஸ் ஹிந்து கோயில், பஞ்சாப் பல்கலை, கேம்பிரிட்ஜ் பல்கலை உயர்கல்வி, ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி இரண்டில் ஆக்ஸ்போர்ட் பல்கலையில் பொருளாதாரத்தில் முனைவர் பட்டம், பல்கலையில் சிறந்த மாணவர்களுக்கு வழங்கப்படும் ஆடம் ஸ்மித் பரிசு என சொல்லிக்கொண்டே போகலாம். பஞ்சாப் பல்கலையில் பேராசிரியராக பணியை தொடங்கியவர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து ஒன்றில் வர்த்தக அமைச்சகத்தில் பொருளாதார ஆலோசகராக பணியில் சேர்ந்தார். அப்போது ஒரே ஆண்டில் முக்கிய பதவி அவரை தேடி வந்தது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி இரண்டில் நிதியமைச்சக தலைமை பொருளாதார ஆலோசகர், ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி இரண்டு முதல் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஐந்து வரையில் இந்திய ரிசர்வ் வங்கியின் ஆளுநர், ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஐந்து முதல் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஏழு வரையில் திட்ட கமிஷனின் துணைத் தலைவர் என இந்திய அரசு பணிகளில் முக்கிய பதவிகளை வகித்தவர். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்றில் நரசிம்மராவ் தலைமையில் ஆட்சி அமைந்தபோது பெரும் பொருளாதார நெருக்கடியில் சிக்கியிருந்தது இந்தியா. இந்திய பொருளாதாரத்தை மீட்டெடுக்க பொருளாதாரத்தில் நிபுணத்துவம் பெற்றவரால் தான் முடியும் என முடிவெடுத்த நரசிம்மராவ் மன்மோகன் சிங்கை நிதியமைச்சராக்கினார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்று அக்டோபர் ஒன்றில் முதல் முறையாக அசாமிலிருந்து மாநிலங்களவை உறுப்பினரானார். நிதியமைச்சராக தாராளமயமாக்கல், உலகமயமாக்கல் கொள்கைகளை அமல்படுத்தி அதிரடி காட்டியவர் மன்மோகன் சிங். புதிய தொழில் உருவாக்கம், நடுத்தர வர்த்தகர்கள் கைகளில் வருமானம், ஏற்றுமதி இறக்குமதி விதிகள் தளர்வு, வணிகம் செய்வதற்கு எளிமையான சூழல் உருவாக்கம், தொழில் முனைவோர் அதிகரிப்பு என நாட்டை திவால் நிலையிலிருந்து மீட்டவர் மன்மோகன் சிங். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி எட்டு முதல் இரண்டாயிரத்து நான்கு வரையில் பாஜக ஆட்சியில் மாநிலங்களவையில் எதிர்க்கட்சித் தலைவராக சிறப்பாக பணியாற்றியவர். இரண்டாயிரத்து நான்கில் காங்கிரஸ் கூட்டணி ஆட்சியில் யாரும் எதிர்பாராத வகையில் பிரதமரானார் மன்மோகன் சிங். அப்போது இந்த பதவிக்கு இவர் சரியானவர் இல்லை என்று அப்போது எழுந்த விமர்சனங்களை தனது செயல்திறனால் மாற்றிக் காட்டினார். ஊரக வேலைவாய்ப்பு உறுதி திட்டம் போன்ற பல்வேறு மக்கள் நலத்திட்டங்களை செயல்படுத்தி பெரும் புரட்சி செய்தவர். மகளிருக்கு எதிரான வன்கொடுமைகளை தடுக்க இரண்டாயிரத்து ஐந்தில் சட்டம், தேசிய புலனாய்வு பிரிவு உருவாக்கம், தகவல் அறியும் சட்டம், கல்வி பெறும் உரிமை சட்டம், அமெரிக்காவுடன் அணுசக்தி ஒப்பந்தம் என சாதித்து காட்டியவர். இரண்டாயிரத்து ஒன்பதில் காங்கிரஸ் கூட்டணி ஆட்சிக்கு வந்தபோதும் பிரதமரானார் மன்மோகன் சிங். அவரது இரண்டாவது பதவிக்காலம் பல ஊழல்கள் மற்றும் பல அமைச்சர்கள் மீது பரவலான ஊழல் குற்றச்சாட்டுகளால் சிதைக்கப்பட்டது.
எப்போதும் எளிமையாய் பேசி ஆரோக்கியமான விமர்சனங்களால் எதிர்க்கட்சிகளின் நன்மதிப்பையும் பெற்றவர். இரண்டாயிரத்து பதினாறு மோடி அரசு மேற்கொண்ட பண மதிப்பிழப்பு நடவடிக்கையை மிக மோசமான அரசு நிர்வாக தோல்வி, முறைப்படுத்தப்பட்ட கொள்கை, இது சட்ட ரீதியாக மேற்கொள்ளப்பட்ட சூறையாடல் என மாநிலங்களவையில் விளாசினார். மன்மோகன் சிங் இருந்த இடத்திற்கே சென்று கைகுலுக்கி சென்றார் பிரதமர் மோடி. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஏழில் பத்ம விபூஷன் விருது உட்பட தேசிய மற்றும் சர்வதேச விருதுகள் பலவற்றை பெற்றவர் மன்மோகன் சிங். முப்பத்து மூன்று ஆண்டுகளாக மாநிலங்களவையில் எம்பியாக இருந்தவர் ஏப்ரலில் ஓய்வு பெற்றார். அரசியலிலிருந்து விலகியிருந்தவர் டெல்லி எய்ம்ஸ் மருத்துவமனையில் வயது மூப்பால் காலமானார். மன்மோகன் சிங் மண்ணை விட்டு மறைந்தாலும் அவர் அணையாமல் காத்த இந்திய பொருளாதார பேரொளி அவரது புகழோடு என்றும் பிரகாசித்துக் கொண்டே இருக்கும்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.